எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான நெய்வேத்திய ரெசிபி. இந்த நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைக்கு, விஜயதசமி அன்னைக்கு, நவராத்திரியில் கூட தாராளமாக நீங்கள் இந்த நெய்வேத்தியம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நெய்வேத்தியம் செய்யறதுக்கு நெல் பொரி அப்படிம்போம், அதாவது ஹோமத்துலலாம் போடுவாங்க இல்லையா, அந்த நெல் பொரியையும் பேப்பர் அவல் அப்படின்னு சொல்லுவோம், அதையும் வச்சுன்னு தான் நம்ம இந்த நெய்வேத்தியம் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த நெல் பொரி எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். கொஞ்சம் அந்த நெல் வந்து ஒட்டின்னு இருக்கும். அதனால் ஒரு நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு மொதல் நாளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி இந்த நெல்லெல்லாம் எடுத்து வச்சிடணும், க்ளீன் பண்ணிடணும். பேப்பர் அவல் அப்படிம்பாங்க. அவல்லையே மூணு வகை இருக்குது. இது பேப்பர் அவல், அடுத்து மீடியம் சைஸ் அவல், திக் அவல், அந்த மாதிரி மூணு வெரைட்டி இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக பேப்பர் அவல் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் பொட்டுக்கல்ல பொரி விற்கிற கடையில் இந்த பேப்பர் அவல் கண்டிப்பாக விற்பாங்க. அது விஜய விநாயகர் சதுர்த்தி, விஜயதசமி வரைக்கும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். இப்போ இதை ரெண்டையுமே ஒரு ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் பாதி அளவு கப்பு நான் வெல்லத்தை வந்து துருவி வச்சுட்டேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நாட்டு வெல்லம்னு சொல்லுவாங்களே, நாட்டு சர்க்கரை ஏதாவது எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது இது கூட எள்ளு சேர்க்க போகிறோம். கருப்பு எள்ளு தான் சேர்க்கணும். கொஞ்சம் திராட்சை, ஏலக்காய் பொடி, கண்டிப்பாக நெய்வேத்தியம்னா நெய் கொஞ்சமாவது சேர்க்கணும். ரெண்டு டீஸ்பூன் நெய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். முதல்ல எள்ளை வாணலியில் வெறுமனே நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வறுத்து வைக்கிறப்ப இதை நான் வந்து அண்ணா நகரில் வந்து எயித்து கிராஸில் பலிமார் மட் அப்படின்னு, அதாவது உடுப்பி கிருஷ்ணருக்கு பூஜை செய்யக்கூடிய எட்டு மடங்களில் ஒரு மடம். அங்கே வந்து ஸ்ரீனிவாச பெருமாள், அதாவது திருப்பதி வெங்கடேச பெருமாள் தான் மூலவராகவும், ராகவேந்திர சுவாமி, ஆஞ்சநேயர் எல்லாமே விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அங்கே வந்து ராகவேந்திர ஆராதனை அன்னைக்கு சாயங்காலம் இந்த நெய்வேத்தியம் கொடுத்தாங்க. எனக்கு இது உடனே பரவாயில்லையே, நம்ம இது விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் அகவல்ல அவல் பொறி கடலையும் அப்படின்னு சொல்லி வாசகம் வரும். அப்போ இதை வச்சு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு நெய்வேத்தியம் கொடுக்கலாமே, இது ஒரு ரெசிபியாக போடலாமேன்றதை நான் செஞ்சுட்டுருக்கேன். விஜயதசமி அன்னைக்கு எல்லாருமே அவல் பொரியெல்லாம் வைப்பீங்க. அப்போவும் நாங்கள் இந்த மாதிரி நெய்வேத்தியம் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சட சடன்னு பொரியுது பாருங்கள் எள்ளு. இந்த அளவுக்கு கண்டிப்பாக பொரியணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு பேசனில் நல்லா மாற்றி வச்சுக்கலாம். இது கூட பாருங்கள், அடுத்தது இந்த பேப்பர் அவலை எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஒரு வடிகட்டியில் அந்த அவலை சேர்த்துட்டு நம்ம அப்படி குலுக்கணும்னா கொஞ்சம் கீழே மண்ணெல்லாம் இருந்தாலோ இல்லை உமி இருந்தாலோ எல்லாமே இந்த கீழே தட்டில் வந்துடும். இந்த மாதிரி சலிச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த எள்ளு கூட இதை சேர்த்துக்கலாம். அடுத்தது நெல் பொரி. நெல் பொரியை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி சல்லடையில் போட்டுண்டு ஒரு ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு போட்ட க்ஷணம் உடனே நம்ம எடுத்துடணும். ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்காமல் எடுத்துடணும். ஏன்னா இந்த இருக்கிற ஈரப்பசை தான் உங்களுக்கு ட்ரையாக இல்லாமல் அந்த வெல்லம் வந்து லேசாக கரையணும் இல்லையா? அதுக்காக இந்த நெல் பொரியை மட்டும் கொஞ்சம் நம்ம ஈரம் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டால் தான் உங்களுக்கு ரொம்ப நேரம் உங்களுக்கு தண்ணி இருக்காது. திராட்சை சேர்த்துக்கலாம், ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்கிற அந்த வெல்லம் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக ஒரு கப்பு சரியாக இருந்தது. நாட்டு சர்க்கரை வேணுன்னா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த துருவுற வேலை மிச்சம், வெல்லத்தை துருவுற வேலை மிச்சம். கரண்டியால் நம்ம மிக்ஸ் பண்ணுறத விட கையால் நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா அந்த வெல்லம் வந்து நல்லா கொஞ்சம் கசிய ஆரம்பிக்கும். நெல் பொரியை வந்து நம்ம தண்ணியில் அலசி எடுத்துருக்கிறதுனால அந்த ஈரம் இருக்கிறதுனால கொஞ்சமாக வெல்லம் கசியும். கசியிறப்ப அந்த அவல் கூட நல்லா சேர்ந்துக்கும். இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறப்ப இன்னுமே வெல்லம் வந்து நல்லா உருகி அந்த அவல் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக வெல்லம் வந்து தண்ணி விட்டுக்காது. உங்களுக்கு கரெக்டாக அந்த பேப்பர் அவல் வந்து இந்த வெல்லத்தை முழுக்க அப்சர்வ் பண்ணிக்கும். இதில் நீங்கள் வந்து நவராத்திரி சமயத்தில் எது வேணால் நீங்கள் இன்னும் முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணால் போட்டுக்கலாம். கொப்பரை தேங்காவை துருவி போட்டுக்கிட்டால் ரொம்ப நேரம் உங்களுக்கு இந்த நெய்வேத்தியம் கெட்டு போகாமல் இருக்கும். நெல் பொரி, பேப்பர் அவல், நாட்டு சர்க்கரையோ வெள்ளை வெல்லமோ இதை வந்து நீங்கள் பேஸாக வச்சுட்டு இன்க்ரீடியன்ஸாக வச்சுட்டு இதில் நீங்கள் எள்ளு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொப்பரை தேங்காய், நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்கலாம். எப்படி வேணால் நீங்கள் இந்த மாதிரி நெய்வேத்தியம் சேர்த்து வரப்போகிற எல்லா பூஜை நாட்கள்லையும் இந்த நெய்வேத்தியம் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.